வணக்கம், நான் பாண்டிச்சேரியிலேருந்து திருநங்கை தலைவி எம் கிரிஜா நாயக் பேசுகிறேன். நாங்கள் ஒரு அன்னலட்சுமின்னு ஒரு அமைப்பு வச்சுருக்கோம். அதில் வந்து திருநங்கையெல்லாம் வந்து பாலியல் தொழிலுக்கும் கடை கடைக்கு வசூலுக்கு போகிறதும் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னுட்டு நாங்களே வந்து மிஷின் வாங்கி போட்டு திருநங்கைகளுக்கு தையல் கிளாஸ் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். அது வந்து நடந்துகிட்ருக்கு ஒரு ரெண்டு மந்த்தாக. அதான் வந்து எல்லோரும் தைச்சிட்ருக்காங்க பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு திருநங்கைக்கு உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், இதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு உதவி எது வேணாலும் பண்ணுங்கள். ஒரு மிஷின் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு நூல் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு துணி. ஏன்னா தைக்கிறது வந்து இவங்களா காசு போட்டு புது புதுசாக வந்து ஒருத்தவங்களை கூப்பிட்டு துணி கொடுக்க வரமாட்றாங்க புதுசுன்றதுனால. அதனால் வந்து நாங்களே துணி எடுத்துகிட்டு வந்து எங்கள் அளவுக்கு அவங்கவுங்க அளவுக்கு அவங்கவுங்க தைச்சி பழகிட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் கஸ்டமர் யாருன்னா வந்து துணி கொடுத்தா தைச்சி கொடுக்குற மாதிரி இருக்கும், வந்து கொடுக்கலாம், இல்லை உதவி பண்ணலாம் அப்படின்னு. திருநங்கை கிட்ட ஏன் கொடுக்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு உதவி இவங்களும் வந்து மேலே வளரணும்னு கொஞ்சம் நினச்சிங்கன்னா இந்த உதவியை பண்ணுங்க. எல்லாரையும் கேட்டுக்கிறேன், ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் நான். திருநங்கைனாலே சரி அவங்களும் தொழில் கை தொழிலாச்சும் ஏதாச்சும் ஒன்று கற்றுக்கணுன்னு கோசம் இதை ஆரம்பித்து வச்சுருக்கேன். இது நல்ல மாதிரியே போய்கிட்டு இருக்கு. நீங்கள் முடிஞ்ச ஆதரவு எங்கள் எல்லாருக்குமே ஆதரவு கொடுங்க திருநங்கைகள் அத்தனை பேருக்கும். இதை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் அன்னலட்சுமி சார்பாக. இவங்க தான் வந்து டைலருங்க, எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற டீச்சர் இவங்க. இவங்க தான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் கீழே உட்காந்துட்டு கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், இவங்க வந்து எங்ககிட்ட கற்றுக்கிறதுக்கு இவங்க வந்து லேடிஸு. இவங்களும் வந்து நான் உங்கள் கூட சேர்ந்து தையல் கிளாஸ் கற்றுக்கிறேன் அப்படின்னு வந்திருக்காங்க. உங்கள் நேம் என்னன்னு சொல்லுங்கம்மா.
என் பேர் கேஷ் மோரியன்.
எல்லாம் இப்போ இப்போ தைக்கிறது யார் ட்ரெஸ்ஸு?
என்னோட ட்ரெஸ்.
உங்களுதா?
எஸ்.
சரி, ஓகே, அதே மாதிரி தைச்சிக்கங்க.
ஜிப்பா.
உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் அக்ஷயா.
இது யாருக்கு தைக்கிறாங்க? நீங்கள் சுடிதார் தைக்கிறீங்களா?
இது எனக்கு தான் சுடிதார் தைக்கிறேன். ஏற்கனவே ஒன்று தச்சு நான் போட்டுட்டேன்.
ம்,
இப்போ ரெண்டாவது.
நீங்கள் உங்கள் பேர்?
வணக்கம், நான் திருநங்கை இசைப்பிரியா. நான் வந்து இப்போ ப்ளவுஸ் தச்சிட்ருக்கேன். இந்த சுடிதாரும் நானே தச்சு வெற்றிகரமாக போட்டிருக்கேன். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்த அன்னலட்சுமி சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் எங்கள் தலைவிக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இங்கே பாருங்கள், அவங்களே ப்ளவுஸ் அவங்களுக்கு வந்து.
வணக்கம், நான் திருநங்கை சௌமியா பேசுகிறேன். இது இப்போ நான் தைச்ச ப்ளவுஸ் தான். எங்களுக்கு நாங்களே ப்ளவுஸ் தைச்சிக்கிறோம். இப்போ செகண்ட் ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிச்சுக்கிறேன். இப்போ நாங்களே கட் பண்ணி நாங்களே தைச்சிக்கிறோம். இந்த மாதிரி உதவி பண்ணதுக்கு எங்கள் தலைவிக்கு ரொம்ப நன்றி. நீங்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், தச்சு கொடுக்குறோம். எங்ககிட்ட கொண்டு வந்து கொடுங்க. நாங்கள் திருநங்கைன்னு சொல்லிட்டு ஒதுக்காதீங்க. நாங்களும் எங்களாலையும் எல்லாம் பண்ண முடியும். நாங்களும் சாதிக்கணுன்றதுனால தான் நாங்கள் இப்போ இந்த தொழிலை ஆரம்பிக்கிறோம். எங்களையும் ஆதரவிங்க. நன்றி.
என் பேர் இளமதி. நான் இவங்க கூட வந்து இந்த திருநங்கை சமூகத்தில் வந்து ஒரு பெண்ணாக வந்து இங்கே வந்து டைலரிங் கற்றுக்கிறேன். எல்லாரும் வந்து ஒரு எங்களை வந்து அவங்கள ஆதரித்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்தமாரி வந்து லேடிஸும் வந்து கற்றுக்கலாம்.
வணக்கம். எனக்கு இப்போ உடம்பு சரியில்லாத இருக்கிறதால என்னால் பேச முடியல. நான் வந்து இவங்களுக்கு டீச்சராக இருக்கேன். இவங்களுக்காக நான் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சி, நான் கற்றுக்கிட்ட பயிற்சி இவங்களுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுக்கணும்னு நினச்சி வந்து சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். அவங்களும் நல்லா தைக்கிறாங்க. நீங்களும் கொஞ்சம் உதவி செய்யணும். எல்லோரும் செய்யுங்க.
ஓகே, அனைவருக்கும் மாலை வணக்கம்.